Welcome to Grace Construction. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்கக்கூடிய வீடு ஒரு புதிய வீடு ஒன்று பார்க்க போகிறோம். 80% இந்த வீடு கம்ப்ளீட் ஆகிருக்கு. இந்த வீடு வந்து எங்கே இருக்குது அப்படின்னா, ஃபஸ்ட்டு லொக்கேஷன் வந்து நாகர்கோயிலேருந்து நம்ம பறக்கை தாண்டினோடனே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு திருநகர் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குது. அதில் ஒரு பிளாட்டில் இந்த வீடு திருநகரில் உள்ளே வந்தீங்க அப்படின்னா இந்த பிளாட் இருக்குது. இந்த பிளாட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2.5 சென்ட் இடம் உங்களுக்கு. 2.5 சென்ட் இடத்துல உங்களுக்கு ஒரு 1400 ஸ்கொயர் ஃபீட் ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து வீடு இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வீடு வந்து பார்த்திங்கன்னா கிழக்க பார்த்து இருக்குது. வீடு இன்னும் கம்ப்ளீட்டாக முடியலை. பக்கத்தில் எல்லாமே வீடுகள் இருக்குது. 16 அடி பாதை இருக்குது. திருநகர் அப்படிங்கிற இடத்துல இந்த வீடு இருக்குது. 80% கம்ப்ளீட் ஆகிருக்கு. டைல்ஸ் ஒர்க்கு எல்லாமே கம்ப்ளீட் ஆகிருச்சு. இந்த வீடோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 47 லட்சம் ரூபா. மொத்தம் 2.5 சென்ட் இடம். உங்களுக்கு ஒரு 3 பெட்ரூமு, ஹாலு, கிச்சன், உங்களுக்கு அட்டாச் டாய்லெட்டு, கார் பார்க்கிங் எல்லாமே இருக்குது. வீடு உள்ள வேலை முடியலை, லைட்டு இல்லாதனால நம்ம வெளியே தான் எடுத்திருக்கோம். இது வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா இந்த ஏரியாவில் இருக்கிறவங்களுக்கு இந்த வீடு வேணும் அப்படின்னா நீங்கள் டிஸ்பிளேயில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணலாம். காண்டாக்ட் பண்ணிவிட்டு டேரெக்டாக வந்து பாருங்கள். பிடிச்சிருந்து அப்படின்னா நீங்கள் வந்து உடனே எழுதிக்கலாம். எழுதிக்கலான்னா உங்களுக்கு ரேட்டு கம்மியாக நீங்கள் வந்து எழுதிக்கலாம். அதனால் கிழக்க பார்த்த வீடு உங்களுக்கு 3 bedroom, hall, kitchen, car parking எல்லா வசதிகளோடு இருக்குது. 2.5 சென்ட் இடம். வீடு ஓகே அப்படின்னா நீங்கள் வந்து பார்க்கலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.